என்னப்பா, மசாஜா?
ஆமா, முடியாத நாய்களுக்கு முன்னுரிமை கொடுத்து மசாஜ் பண்ணா மோட்சம் கிடைக்கும்னு என் மூணாவது மாமியார் சொல்லியிருக்காங்க.
அப்ப எனக்கு பண்ணுவியா?
மனுஷங்களுக்கெல்லாம் மணிக்கு 3000 ரூபாய், ஓகேவா? ஷோ, எப்ப எந்திரிப்பார்னே தெரியலையே. நமக்கு வேற நம்ம பெட்ல படுத்தாதான் நல்ல ட்ரீம்ஸே வரும். கூப்பிட்டு பாப்போமா? பயமா வேற இருக்கு. பூனா சார், என்னடா? அது ஒண்ணு இல்ல, பெட்டெல்லாம் நல்லா வசதியா இருக்குங்களா? ஏதாவது குறை நிறைகள் இருந்தா சொல்லுங்க, பண்ணிக்கலாம். நீங்க இப்ப படுத்துக்கோங்க. நாயாகிய நான் உங்களுக்கு காவலுக்கு இருக்கேன். You don't worry.
ம், ஓகே, அந்த சிரிஞ்ச கொடு. சீக்கிரம், டைம் ஆச்சு.
இந்தா.
ஆ, ஓகே, கத்தி கத்தி கொடு.
எதுக்குங்கிற?
உடனடியா ஆபரேஷன் பண்ணியே ஆகணும்.
நீ மூட்டை பூச்சி மருந்து அவனுக்கு மூச்சுரத்து கொடுத்த பாத்தியா? அப்பவே அவன் யமனை எருமையோட பார்த்திருப்பான்.
அதெல்லாம் தெரியும், நீ சிசர கொடு.
பெருசாகி பாசனா பண்ணிடாத, நீட் எக்ஸாம்.